பெண்களுக்கு எவ்வளவு தனியான சட்டம் வந்திருக்குது. நீங்க பேசுறதாக இருந்தாலும் உங்க நேச்சுரல் வாய்ஸ்ல தான் பேச சொல்லுது. நீங்க பாடினீங்கன்னா எப்படி இருக்கும்? இஸ்லாம் என்ன சொல்லுது? வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன, பெண்கள் வீட்டில் இருக்கட்டும். வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்துல் ஊலா, ஆரம்ப காலத்து ஜாஹிலியா காலத்து பெண்கள் அலங்காரங்களை வெளிப்படுத்தி கொண்டு வெளியே வந்த மாதிரி நீங்க வெளியே வரக்கூடாது. அல்லாஹ் ஆர்டர் போடுறான். ஃபலா தஹ்தஅன பில் கவுல், நீங்க பேச்சில வளைஞ்சி நெளிஞ்செல்லாம் பேசிடாதீங்க, அப்படியெல்லாம் கூடாது என்பது அல்லாஹ் சொல்றான். அவ பேசுறதுக்கு அல்லாஹு தாலா ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிக்க சொல்றானுண்டா. இது பெண்கள் பாட்டு பாடுறாங்க. நான் ஃபேஸ்புக்கில் அன்னைக்கு பார்க்குறேன், ஒரு முஸ்லீம் பொம்பளை ஹிஜாப் எல்லாம் கட்டி கொண்டு பாட்டு பாடுறாங்க. கீழுக்கு கொமெண்ட்ஸ் வந்திருக்குது, இது கூடாது அப்படி இப்படி எல்லாம் கொமெண்ட்ஸ் பண்ணிருக்குது. அந்த கூடாதுன்னு கொமெண்ட்ஸ் பண்றவனுக்கு சுபஹானல்லாஹ் ஏசுறாங்க ஆட்கள். எங்கட முஸ்லீம் சமூகத்தாக்கள் எப்படி தெரியுமா, உனக்கு தேவையில்லாத வேலை, அந்த பிள்ளையோட டேலண்ட்டை தானே காட்டுது, அந்த பிள்ளைக்கு நல்லா பாட தெரியும், நீ என்கரேஜ் பண்ணு. இன்னைக்கு எப்படி எங்க சமூகம் மாறுதுன்னா மாடர்ன் இஸ்லாம். மாடர்ன் இஸ்லாம்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு காலத்துல பயானுக்கு ஆட்கள் வருவாங்களான்றது பெரிய டவுட்டா இருக்குது. பயான கேட்பாங்களா, ஒரு ஹதீஸை படிப்பாங்களா, குர்ஆன் வசனத்துக்கு காது கால்பாங்களா, பயான் பண்றவர்களை மதிப்பார்களா, மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா மாடர்ன் இஸ்லாம். ஹஸ்ரத் சொல்றது எல்லாத்தையும் நாங்க வாழ்க்கையில அமுல்படுத்தின எங்களுக்கு இந்த துனியால வாழையலாம் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு தட்டிட்டு போயிடுவாங்க. அவங்களோட டிசைன் வேற. அவங்க இஸ்லாம் சொல்லுது முஸ்லிம் பெண்கள் எப்படி ஷோல் சுத்தணும், இஸ்லாம் சொல்லுது முஸ்லிம் பெண்கள் எப்படி ஃபர்தா போடணும், இஸ்லாம் சொல்லுது முஸ்லிம் பெண்கள் எப்படி அபாயா உடுக்கணும். இவங்களுக்கு அது ஒன்றும் தேவையில்லை. இஸ்லாத்தை ஒரு பக்கமாக வைங்க, அது பள்ளி உள்ளுக்கு மட்டும் இருக்கட்டும். பஜாருக்கு போகல இஸ்லாத்தை எங்களுக்கு பார்க்கலாம், கல்யாண வீட்டுக்கு போகல இஸ்லாத்தை பார்க்கலாம், ஃபங்க்ஷனுக்கு போகல இஸ்லாத்தை பார்க்கலாம். அப்படின்னு ஒரு நிலைமை எங்கட இஸ்லாமிய வீடுகளில் வாழக்கூடிய பெண்கள்கிட்ட வருவாக இருந்தால் சகோதரர்களே, நாங்க என்ன இஸ்லாமிய இல்லத்தை உருவாக்குறோம்? வீட்டுக்குள்ள இருக்கும் நாடகம், தொடர் நாடகம். அன்புக்குரிய சகோதரர்களே, சினிமா படம் இருக்குது. சினிமா படத்தை இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கறாங்க. சரி, அதை பார்த்து 3 மணித்தியாலங்கள் 4 மணித்தியாலம் பார்த்துட்டு முடிஞ்சாச்சு, சப்ஜெக்ட் க்ளோஸ்ன்னு வைங்களேன், அதுவும் கூடாது. ஷைத்தான் எங்கட முஸ்லிம் தாய்மார்கள் சகோதரிகளை வீட்டுக்குள்ளே வைத்து முடக்கிறதுக்குரிய மிகப்பெரிய சதிவலை தொடர் நாடகம். இந்த சீரியல் இருக்குது இல்லையா, அது எபிசோட் எபிசோடா போகும், தொடர் நாடகம் இருக்குது. இது ஆகப்பெரிய ஷைத்தானுடைய சதிவலை. எந்த அளவுக்கு டேஞ்சர் சகோதரர்களே, ஒரு 15 நிமிஷம் அந்த தொடர் நாடகமோடு முக்கியமான ஒரு கட்டம் வருகிற நேரத்தில் அவன் நிறுத்திடுவான். 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணு, அடுத்த நாள் ஈவினிங் 6:30 வரைக்கும் வெயிட் பண்ணணும் அடுத்த கட்டத்தை பார்க்கறதுக்கு. இப்ப யோசிச்சு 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 இருக்கிறது. பெண்கள் வீட்டுக்குள்ள கதைச்சு கொள்வாங்க, என்ன நடக்குமோ, அவன் செத்துருவானோ, சாக மாட்டானோ, இப்படி எல்லாம் யோசிச்சு சைத்தான் எந்த அளவுக்கு நாள் நீ பார்க்கிற 15 நிமிஷம் மட்டுமல்ல என்னையோட டச் ஆயிருக்கும் சைத்தானோட 24 ஹவர்ஸ் நீ டச் ஆயிரு. அடுத்த நாளைக்கு என்ன நடக்க போகுது? இந்த அடுத்த நாள் அது மகரிப் நேரமாக இருக்கட்டும், குர்ஆன் ஓதுற நேரமாக இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதி கொடுக்கிற நேரமாக இருக்கட்டும், அதொன்றும் விளங்காது. பிறகு ஓதுவோம், பிறகு படிப்போம். பெண்கள் போய் எல்லாரும் கூட்டமாக உட்கார்ந்து விடுவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, இது டிவி. ஆனால் இன்றைக்கு யூடியூப்ல வந்து டவுன்லோட் பண்ணி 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 ஆட்கள் பார்க்கறது. இன்றைக்கு வாலிபர்களோட ஃபோனை பார்க்க இயலாது. ஒரு எமர்ஜென்சிக்கு கோலுக்கு ஒரு ஃபோனை எடுக்க கேட்டாலும் அவங்க கண்டிஷனோட நம்பரை கேட்டு டயல் பண்ணி காதுக்கு தருவாங்க, பேசினத்தோட கையிலேருந்து எடுத்துருவாங்க. ஒரு நிமிஷம் இந்த ஃபோனை இன்னொருத்தருக்கு பப்ளிக்ல பார்க்கறதுக்கு கொடுக்க இயலாத ஒரு நிலைமை இருக்கிறதாக இருந்தால், அந்த அளவுக்கு போன் உள்ளுக்கு சைத்தானியத்து இருக்கிறதாக இருந்தால், அந்த சைத்தானியத்தை எங்கட வீட்டுக்குள்ள இருக்குமாக இருந்தால், எங்கே சகோதரர் இஸ்லாம் இல்லத்தை உருவாக்கிடும்? நாங்க எதிர்பார்க்கிற நிம்மதி சந்தோஷம் எங்களை எப்படி எங்க வீட்டுக்குள்ள வரும்? இதை பார்க்கணும். அடுத்ததாக.